வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
என் சேனலுக்கு வந்து ரொம்ப நாளாகுது, பிஸியாக இருக்கீங்க.
ஆமாம் சார், பரவாயில்ல சார், இதுக்கப்புறம் கொடுத்துடலாம் சார்.
வாழ்க வாழ்க. சரி, பரபரப்பான நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரஜினி சாருடைய ஆதரவும் அஜித்தோட சாரோட ஆதரவும் வைத்து விஜய் எதிர்கொள்வாரா?
சார் நிச்சயமா வந்து ஒரு அரசியல் காலத்துல ஒரு நடிகர் வந்த பிறகு அவங்கள வந்து ரெண்டு விதமாக தான் பார்ப்பாங்க. இங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, நடிகராகவும் அரசியல் கட்சி தலைவராகவும் தான் இங்க பார்ப்பாங்க. இங்க தமிழகத்துல எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த நடிகருமே வந்து முன்னின்று வந்து நான் உங்களுக்கு ஆதரவு தரேன், அதாவது சினிமா துறையில் இருக்கிற வரைக்கும் சினிமா துறையில் இருக்கிற நடிகர்கள் வந்து எந்த ஒரு நடிகர்களுக்குமே ஆதரவு தரல. இங்க நீங்க நல்லாவே பார்த்துருப்பீங்க. ஒரு சின்ன சின்ன நடிகர்கள் வேணா அந்த பிரச்சாரத்துக்கு ஒரு கட்சியில் ஒரு ஏதாவது போஸ்டிங் கிடைக்கும், இல்லை ஒரு பதவி கிடைக்கின்ற இதில் வேணா போயிருப்பாங்க. நீங்கள் காலம் தொட்ட காலம் முதல், அதாவது கட்சி ஆரம்பித்த காலங்கள் முதல் ஒரு சினிமா நடிகர் வந்த காலம் வரை ஏதாச்சும் வந்து அவருக்கு இணையான ஒரு முன்னணி நடிகரோ இல்லை ஒரு முன்னணியில் இருக்கிற நடிகரோ ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு யாராச்சும் ஒருத்தர் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா? கண்டிப்பாக இருக்காது. அந்த மாதிரி தான் திரு விஜய் அவர்களுக்கும் ஒரு நடிகராக, ஒரு சக நடிகராக வந்து விஜய் அவர்கள் மீது மதிப்பு மரியாதை எல்லா நடிகர்களும் வைத்திருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி அப்படின்ற போது இவங்க வந்து ரெண்டு விதமாக தான் பார்ப்பாங்க. இங்கே ஒன்று அரசியல் கட்சி தலைவர், இன்னொன்று நடிகர். அப்படி பார்க்கும்போது திரு ரஜினிகாந்த் அவர்களும் திரு அஜித் அவர்களும் திரு விஜய் அவர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், சினிமா துறைக்கு திரும்பி வந்த போது அப்ப சக நடிகர் அப்படிதான் இவங்க பார்க்க தோணும். கண்டிப்பா வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவோ இல்லை வந்து இவங்களது ரசிகர்களுடைய வாக்கு வங்கியோ திரு விஜய் அவர்களுக்கு போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு அது வந்து பெரிய கேள்விக்குறியே போடலாம். ஏன்னா சமூக வலைத்தளங்கள்ல இவங்க பண்ணாத, அதாவது இவங்க ட்ரோல் பண்ணாத நடிகர்களுடைய ரசிகர்களே இல்லைன்னு தான் சொல்லணும். அதாவது தமிழகம் தாண்டி கேரளாவிலிருந்து ஆந்திராவில் இருக்கிற கர்நாடகாவில் இருக்கிற நடிகர்களுடைய ரசிகர்களுக்கு கூட இவங்க சமூக வலைத்தள விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு அதாவது தனக்கு பிடிச்ச ஒரு அபிமான நடிகருக்கு ஒரு விஷயத்துல ட்ரோல் பண்ணும்போது அவங்க எதிர்த்தரப்பு ட்ரோல் வைக்கிறாங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு கடுமையான விமர்சனங்களை அவங்க வைக்கும்போது எப்படி வந்து அந்த எதிர்த்தரப்பு நடிகர்களுடைய ரசிகர்கள் இவருக்கு வாக்களிப்பாங்க? முதல்ல அதை யோசிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, சமீபத்தில் கூட ஒரு வீடியோ வந்து நான் பார்த்தேன். அதாவது நைட்ல வந்து இந்த ட்விட்டரில் ஒரு இது நடத்துவாங்க, அந்த ஒரு சும்மா பேசிக்கிட்டு இருப்பாங்க ட்விட்டரில். அதில் பார்த்தீங்கன்னா எல்லா அஜித் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் முஸ்தபா முஸ்தபா சாங்கை போடுங்க, நம்ம வந்து நட்போட இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன் இந்த விஷயங்கள்லாம் படம் வந்து கிளாஷ் வரும்போதோ இல்லை ஒரு போட்டி நடக்கும்போதோ இல்லை திரையுலகத்தில் இவங்களுக்கு தோணலையா? இப்போ திரு விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாருன்ற விஷயம் வந்து ரொம்ப ஒரு 2-3 வருஷமா ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிலைமையில் நம்ம எந்த நடிகரையோ எந்த நடிகரோட ரசிகர்களையோ நாம் தேவையில்லாமல் விமர்சனத்துக்குள்ளானோம்னா நாளைக்கு அங்கிருந்து ஒரு 1% வாக்குகள் கூட நமக்கு வராது அப்படின்ற விஷயங்களை பொதுவாக வந்து எல்லா ரசிகர்களுடைய அந்த நடிகருடைய ரசிகர்கள் வந்து யோசிச்சிருக்கணும். இவங்க யாருமே யோசிக்கல. இப்போ சமூக வலைத்தளங்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, எங்களுடைய ரசிகர்கள் ஓட்டு ஒரு ஓட்டு கூட உங்களுக்கு விழாது, இந்த நடிகருடைய ரசிகர்கள் ஓட்டு ஒரு ஓட்டும் விழாது, இப்படி தான் வந்து விமர்சனம் பண்றாங்க. திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது யாருமே வந்து விமர்சனம் பண்ணல. ஏன் விமர்சனம் பண்ணல? விஜயகாந்த் அவர்கள் வந்து யாரையும் ஒரு போட்டியா நினைக்கல, எந்த நடிகருடைய ரசிகர்களையும் அவர் விமர்சனம் பண்ணல, எந்த நடிகரையும் அவர் விமர்சனம் பண்ணல, எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் கூட அவர் தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவர் விமர்சனம் பண்ணதே கிடையாது. அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகுதான் அவர் மற்றபடி விஷயங்களே ஆரம்பித்தார். அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே சினிமாவை டோட்டலாக அவர் மறந்துட்டாரு. இருந்த போஸ்டிங்களோட நான் கைவிட்டு வெளில வந்துட்டார். நான் அரசியலுக்கு போறேன், இதுக்கப்புறம் நான் அந்த தலைவர் பதவியில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நடிகர் சங்கத்துல ஒதுங்கி வந்துட்டார். ஸோ இப்படி வந்த ஒரு மனிதன் மீது ஒரு பிளாக் மார்க் கூட அவர் மேலே கிடையாது. அதனால வந்து அவருக்கு வந்து எல்லா ரசிகர்களும் கூட மறைமுகமாக கூட ஓட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் எப்படி இருந்தார் அப்படி யோசிக்க தோணுது இல்லை. இப்போ விஜயகாந்த் மேலே ஒரு பிளாக் மார்க் கூட இல்லாத ஒரு நடிகர் அரசியலுக்கு வரான்ற போது ஒரு பாசிட்டிவாக வைப்ரேஷன் இருந்தது. ஆனால் இவர் சினிமாவிலே என்ன சாதிச்சார் அப்படின்ற மாதிரி முதல்ல கேள்வி முன்வைக்கிறாங்க. ஸோ அவருக்கு அந்த அளவுக்கு அரசியலுக்கு வர அளவுக்கு அவ்வளோ அனுபவங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி முன்வைக்கும் போது நீங்கள் கேட்குற கேள்விக்கு உண்டான விடை இதுதான் சார்.
ஓகே, அடுத்தது சார், இவ்வளோ எல்லா எம்ஜிஆர் 55 வயசுக்கு மேலே தான் வந்தார். நம்ம விஜயகாந்த் சாரு, சரத்குமார் எல்லாமே அவங்களுடைய கடைசி கட்டத்தில் தான் வந்தாங்க. ஆனால் விஜய் வந்து நல்ல பீக்கு, அதுவும் ஒரு படத்துக்கு 150 கோடி 200 கோடி வாங்குற நேரத்தில் தன்னுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்காக சேவை வந்திருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு இதுதானே, மக்கள் அவர் மேலே உள்ள அபிப்பிராயம் தானே.
சார் கண்டிப்பாக சார். இதில் என்ன ஒரு பெரிய வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம் சொல்லப்போனால், இன்னைக்கு தமிழகத்தில் கட்சிகள் ஆரம்பித்த அனைத்து நடிகர்களுமே ஒன்று மார்க்கெட் இழந்த நிலைமையில ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லை மார்க்கெட் சரிவை நோக்கி சந்திக்கும் போது ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உச்சபட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு வந்து 100 கோடி ரூபாய் மேலே சம்பளம் வாங்குற நடிகர்னு நீங்களே சொல்றீங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற நடிகர் ஏன் வந்து அரசியலுக்கு வரணும்? அப்போ வந்து உண்மையிலேயே ஒரு மக்களுக்கு தான் நல்லது பண்ணி தான் வராரா? அவ்வளோ சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே மக்களுக்கு நல்லது பண்ண வராரான்ற ஒரு கேள்வி முன்வைக்க தோணுது. உண்மையிலேயே சொல்ல போனால் தமிழகத்தை பொறுத்தவரை உச்சபட்ச ஸ்பீக்கில் இருக்கிற நடிகர் கட்சி ஆரம்பித்த ஒரே முதல் நடிகர் யாருன்னா விஜய் அவர்கள் தான். இது முழுக்க முழுக்க உண்மைதான், இல்லை மாற்று கருத்துல ஒண்ணுமே கிடையாது. ஆனால் இவருக்கு வர கூட்டங்கள், இவரை ஆதரிக்கிற கூட்டங்கள் எல்லாமே ஓட்டா மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் வந்து அது பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் முதல் முதல்ல ஒரு மாநாடு நடத்தும் போது அவருக்கு வந்த கூட்டத்துடைய குடும்பங்கள் ஓட்டு போட்டிருந்தா கூட ஒரு முதல் எலெக்ஷன்லேயே சிஎம் ஆயிருப்பாரு. அவ்வளோ கூட்டங்கள் வந்துச்சு. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் எத்தனையோ தலைவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது விஜயகாந்த் வந்த கூட்டம் மாதிரி எந்த நடிகருக்குமே வந்ததே கிடையாது, எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் வந்ததே கிடையாதுன்ற ஒரு ஒரு சாதனையை வந்து விஜயகாந்த் வச்சிருந்தார். ஆனா அன்னைக்கு வந்த கூட்டங்களுடைய குடும்பங்கள் ஓட்டு போட்டுதான் கூட விஜயகாந்த் முதல் எலெக்ஷன்லேயே தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பார். ஆனா யாருமே அந்த அளவுக்கு போடல. ஸோ ஏன் அவ்வளவுதான் யோசிக்க தோணுது இல்ல, வந்த கூட்டங்களே ஓட்டு போட்டதாலே சிஎம் ஆயிருப்பாரு, அவங்களே போடலையே அப்படின்ற மாதிரி இங்க முன்வைக்க தோணுது. அப்படி இருக்கும்போது திரு விஜய் அவர்களுடைய டார்கெட் என்னவா இருக்கும்னா, வர புது வாக்காளர்கள், அதாவது ஒவ்வொரு எலெக்ஷன்லுமே கண்டிப்பா வந்து ஒரு 30 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம் அந்த புது வாக்காளர்கள் உருவாக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த வாக்காளர்கள் தான் அவர் டார்கெட் பண்றாரு. ஆனா அந்த வாக்காளர்கள்லயே எத்தனை பேர் வந்து இவருக்கு போடுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதையும் நம்ம முன்வைக்க தோணுது இல்லை. இப்போ ஒரு நடிகர் மீது படத்தின் மீது ஒரு ஆர்வம் இருக்கும், படத்தின் மீது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அவன் தனக்கு பிடிச்ச நடிகனுடைய படத்தை அவன் போயிட்டு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து வாங்கி பார்ப்பான், ரைட்டு. ஆனா அதே நடிகருக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு கேட்க போனா அது நிச்சயமா வந்து கண்டிப்பா சந்தேகம் தான். அது அனைத்து இன்னும் சொல்ல போனா இவரது ரசிகர்களே உண்மையாக ஓட்டு போடுவாங்களேன்னு தெரியல. ஏன்னா இவரது ரசிகர்களே பல்வேறு கட்சிகள் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே முதல்ல இவங்க ஒரு பக்கம் திரும்பணும்ல. ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்குல்ல
மிகப்பெரிய எதிர்கட்சியான ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அண்ணா திமுக, திமுக, பாமக, சீமா இவங்களையெல்லாம் எதிர்த்து அவரால் சமாளிக்க முடியுமா?
சார். உண்மையே சொல்ல போனா அதாவது வந்து பேச்சு திறமை, தேர்தல்னும் போது நீ களப்பணியில் இறங்கி தான் ஆகணும். நம்ம வந்து இது படங்கள் கிடையாது. நம்ம ட்விட்டரில் ட்விட் போட்டு விட்டு இந்த படம் வந்து இவ்வளோ லாபம் அடைஞ்சிச்சு, இந்த படம் நல்லா வரவேற்பு கிடையாது, ட்விட்டு போடுற விஷயம் கிடையாது. தேர்தல் சந்திக்கிறோம்னா களப்பணியில் இறங்கணும். களத்தில் இறங்கி மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட என்ன குறை இருக்குன்னு கேட்கணும், மக்களுக்கு இதை நிறைவேற்றி பண்ணுறதுக்கு என்ன விஷயங்கள் இதெல்லாம் ஐடியாஸ் கொடுக்கணும். இது மாதிரிலாம் கொடுத்தாதான் மக்கள் மனசுல முதல்ல இடம் பிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பல்வேறு கட்சிகள் இருக்கு. இப்போ யார் எந்த கட்சியை விமர்சனம் பண்ணுவாங்க, எந்த தேர்தலுக்கு யார் யார் கூட கூட்டணி வைப்பாங்க, யார் யார் கூட மாறுவாங்கன்றது நமக்கு தெரியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல இவர் யாரை எதிர்த்து நிற்க போறாரு? திராவிட கட்சிகளை எதிர்க்கிறாரா, தமிழ் தேசியங்களை எதிர்க்கிறாரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்ல சார். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னன்னா, கட்சி ஆரம்பிக்கட்டும், அவர் வரட்டும், அப்போ வந்து அவர் யாரை எதிர்க்கிறாரு, யாரை முன்னிறுத்த போறாரு, எந்த விஷயங்களை முன்னிறுத்த போறான்ற விஷயம் நம்ம வந்து இன்னும் அஃபிஷியலாக அவர் சொல்லலை. லஞ்சம் ஊழலற்ற ஆட்சியை அமைப்போம், அதுக்கு உண்டான விஷயங்களை பாடுபடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் லெட்டர் பேர்ல அந்த கட்சி அந்த அறிக்கையில இருக்கே தவிர மற்றபடி இன்னும் அவர் எதை வைத்து எதை கொள்கை என்னன்றது இன்னும் ரிலீஸ் பண்ணல. அவர் பண்ணாதான் நமக்கு தெரியும் அவர் இந்த கட்சியை எதிர்த்து அவர் பண்றாரு, இல்ல இந்த கொள்கையை எதிர்த்து இவர் நிரூபிக்க போறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்களை நமக்கு தோணும்ல. அவர் இன்னும் வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுக்கல, கொடுத்தாதான் நம்ம இதை பத்தி பேச முடியும்
அவர் வந்து அவங்க அப்பா அவங்க அம்மா அப்படி அதுக்கப்புறம் இவங்களுக்கு நன்றி சொல்றேன்னு சொன்னார். ஆனால் அப்படி ஒரு நடந்துகிட்டு இருக்கிற மாதிரியே தெரியலையே.
சார். உண்மையை சொல்ல போனா என்ன சமூகத்தில் முன்வைக்கிறாங்கன்னா, அப்பா அம்மாவுக்கு பிறகு தமிழக மக்களாகிய நீங்கள் தான் வந்து எனக்கு வந்து இப்போ என்னை பெருமை அடைச்சுன்றாரு. ஆனா சொந்த அப்பா மேலேயே கேஸ் போட்டவர் தானே இவரு அப்படின்ற மாதிரியே ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஒரு ஒரு வீட்டு விஷயத்துக்காக கேஸ் போட்டவர் தானே இவரு அப்படின்ற மாதிரியே முன்வைக்கிறாங்கல்ல. அப்ப அறிக்கையில வரும்போது மட்டும் என்ன அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. இன்னொரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க என்னன்னா, இவரது பல அறிக்கையில வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு தானே இருக்கும், இப்போ மட்டும் என்ன விஜய்னு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கிறாங்க. ஸோ அப்போ அரசியல் களம்ன்றது வேறு, இவருடைய பர்சனல்ன்றது வேறு அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, தன்னுடைய வீட்டில் வந்து நாங்கள் வந்து அது எங்களுடைய ஓன் பிஸ்னஸ், அதை நீங்கள் கேட்கக்கூடாது, நாங்கள் வெளிப்படையாக எப்படி இருக்கோம் அதை தான் நீங்கள் கேள்வி கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது அரசியல்ன்ற போது நீங்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் நோண்டக்கூடாது, நான் அரசியல் ரீதியாக நான் எப்படி இருக்கேன், நீங்கள் அந்த பார்வையில் தான் நீங்கள் என்னை பார்க்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ அவர் பரவாயில்ல, இதுலையாச்சும் அவர் சொல்லியிருக்காரு என்று நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். இத்தனை நாளாக வந்து ஒரு சில வருடங்களாக வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு. சரி, அறிக்கையிலேயாச்சும் வந்து அப்பா அம்மாவை பெருமைப்படுத்திருக்காரு, அதை நினச்சி நம்ம பாராட்டிட்டு போகலாம்.
ஓகே, கடைசியாக தலைவர் சிரஞ்சீவி அவருடைய தம்பி இவன் தெலுங்குல ஆந்திரால மிகப்பெரிய பிரபலமாக இருந்தாங்க. மிகப்பெரிய அவங்களுடைய ஸ்டாருக்கு கட்சி நடத்தினாங்க. ஆனால் கட்சியில தோல்வி பெற்றாரு. கமலஹாசன் ஆரம்பிக்கும் போதோட சிரஞ்சீவி தயவுசெய்து கட்சி ஆரம்பிக்காதீங்க, அது உங்களுக்கு கரெக்டாக வராது நடிகர்களுக்கு அப்படின்னு அட்வைஸ் கொடுத்தாரு. அதை மீறி அவரும் ஆரம்பிச்சாரு. அதே மாதிரி அவருடைய தம்பி பவன் கல்யாண், அவருக்கு கூட்டம்னா கூட்டம், அப்படி கூட்டம்.
பவன் கல்யாண்
ஆனால் அவருக்கு தெலுங்கானால ஜெயிக்கவே இல்லை, ஒரு இடத்துலயோட ஜெயிக்கல. இப்படியெல்லாம் நடிகர்கள் கூட்டம் வருதே தவிர அரசியல்ல இடம் இது கிடைக்குமா? அதே நிலைமை தான் விஜய்க்கா?
சார், இங்கே உண்மையை சொல்ல போனால் ரெண்டு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கலாம் சார். ஒன்று, இங்கே பல்வேறு நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. பாக்கியராஜ், சிவாஜி கணேசன், டி ராஜேந்தர், கார்த்திக், இந்த மாதிரி பல நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. யாருமே வந்து பெரிதளவில் வந்து மக்கள் மனசில் கவர முடியல. இவர் திரு விஜய் அவர்கள் வந்து இந்த லிஸ்ட்டில் தான் சேருவார் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, எந்த மாதிரி ஒரு விஷயங்களை கொண்டு வர போறாரு, மக்களுக்கு ஒரு நலத்திட்டங்கள் உதவிகளை எந்த மாதிரி இதில் கையாள போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு விதமாகவும் பார்க்குறாங்க. இவர் 10ஓட 11ஆ இருக்க போறாரா, இல்லை 10ல் பெஸ்ட்டாக இருக்க போறாரா அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்டீங்க, நடிகர்களுக்கு கூட்டம் கூடும், ஆனால் அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே அது வந்து வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒரு சாதாரண ஒரு சின்ன நடிகரே போனால் கூட, ஒரு 10 படத்தை ஒரு நடித்த நடிகர் அவர் ஒரு இடத்துல தெருவில் போனால் கூட கூட்டம் கூடும் சார். ஒன்றும் இல்லை சார், யோகி பாபே நீங்கள் போகிறோம் சார். இப்போ யோகி பாபு வந்து ஒரு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறாங்கன்னா அந்த கோயம்பேடு ஃபுல் டிராஃபிக் ஆகும் சார், அவ்வளோ கூட்டங்கள் நிற்கும், நடிகரை காண வருவாங்க. ஆனால் யோகி பாபு அவர்கள் ஒரு தொகுதியில் போயிட்டு எலெக்ஷன் நிற்கிறாங்கன்னா யோகி பாபு ஓட்டு போட்டுருவாங்களா? போட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு இது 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 திரு யோகி பாபு அண்ணனுக்காக சொல்ல, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அவ்வளோ நடிகர்களை பார்க்க கூட்டம் கூடும், ஆனால் கூட்டுற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமான்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது சார். அதுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.